Welcome to C S K real estate. நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்க இருக்கோம்னா கரெக்டா ரெட்ஹில்ஸ் ரேவதியில இருக்க மகளே. ரெட்ஹில்ஸ் ரேவதியில இருந்து சரியா வந்து ஒரு ஒன்றரை ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல ஒரு அழகான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில ஒரு சூப்பர் லேண்ட் பார்க்க போறோம். ஆறுநூறு சதுரடி பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு நம்ம லேண்ட் பார்க்க மகளே. கரெக்டா வந்து மாதாவரம் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அதே சமயம் ரெட்ஹில்ஸ் பஜார் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல ப்ராப்பர்ட்டில இருந்து டச் பண்ணிடலாங்க. ஒரு ரீசனான ரேட்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட் கேட்டகரியில் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ரெட்ஹில்ஸோட சிறப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். வாங்க அது சின்னதா ரிவ்யூ பண்ணிடுவோம். மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டில இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு மீட்டர்ல கோதி ஜெயின் காலேஜுங்க, உமன்ஸ் காலேஜ் இருக்குது. உங்களை வீடுகளுக்கு மத்தியில ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. வர்ற வழிகள்லாம் நீங்க பாத்துட்டீங்க. பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குதுன்னு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடுகள் கட்டியிருக்காங்க. அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் கட்டியிருக்காங்க. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டியும் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ரொம்ப ரீசனான ரேட்ல உடனே வீடுகளுக்கு மத்தியில வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அழகான அட்மாஸ்பியர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீட்டுக்கு ஒட்டின மாதிரி ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டி ரெண்டு பிளாட் தாண்டோன்னு இந்த ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆயிருதுங்க. நார்த் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. இருபதுக்கு முப்பதுங்கிற சைஸ்ல தனி பட்டாவோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த பிளாட்டுக்கு அடுத்த பிளாட் தான் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. த்ரீ பேஸ் லைன் வந்துருச்சு, இபி லைன் வந்துருச்சு, தார் ரோடுகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து டச் பண்ணிடலாம். மெயின் ரோட்ல இருந்து வந்து வடகரை எம்ஜிஆர் சாலையில இருந்து இந்த இடத்துல இருந்து சரியா மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல மாதாவரம் மெட்ரோ நம்ம டச் பண்ணிடலாங்க. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டான் பாஸ்கோ ஒரு கிலோமீட்டர்லையும் ஒரு அறுநூறு எழுநூறு மீட்டர்ல கோதி ஜெயின் உமன்ஸ் காலேஜ் நம்ம டச் பண்ணிடலாங்க. ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு லோ பட்ஜெட்ல ஏழை எளிய மக்களும் வாங்குற மாதிரி ஒரு அழகான ஏரியால உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா வச்சிருந்தீங்கன்னா கூட நீங்க டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கட்டிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வீடு அனைவருக்கும் நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.